வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஆறாவது வேகன்சி வந்திருக்கின்றது. இது ஒரு பாத்திரம் கழுவுவதற்கான வேகன்சி. பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட்ஸில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது நேயர்களே. ஒரு மணித்தியாலத்திற்கு $16 தொடக்கம் $17 சலரியாக வழங்கப்படும். இது ஒரு பருவகால வேலை. ஆனால் சில வேளைகளிலே உங்களுக்கு முழு நேர வேலையாக உங்களுடைய திறமையை பார்த்து கொடுப்பார்கள். Seasonal part time leading to full time. பணி நேரத்தை பொறுத்தவரையிலே பகல், மாலை, இரவு, வார இறுதி, ஷிஃப்ட், ஒன் கோல் மற்றும் காலை நேர வேலை என்று சொல்லி பல்வேறு பிளெக்சிபிள் ஷெடியூல்கள் இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே 6ஆம் மாதம் 5ஆம் தேதி இந்த வேலை தொடங்குகிறது. பயிற்சி வழங்கப்படும். அதே போல கல்வி அடிப்படை தகுதிகள் எதுவுமே கோரப்படவில்லை. பணி விவரங்களை பொறுத்தவரையிலே பாத்திரங்களை கழுவுதல், குப்பை தொட்டிகளை கழுவுதல் மற்றும் சமையலறையை சுத்தமாக வைத்திருத்தல் போன்ற வேலைகள் உங்களுக்கு இருக்கும். மேலும் பாத்திரம் கழுவுகின்ற இயந்திரங்களை இயக்குகின்ற வேலை உங்களுக்கு இருக்கும். பாத்திரங்களை சேமிப்பு பகுதியிலே வைக்கின்ற வேலை, சானிடைஸ் செய்கின்ற வேலை, பாத்திரம் தேய்க்கின்ற வேலையும் இருக்கும். அதாவது மனுவலாக கையால் தேய்க்க வேண்டியிருக்கும். குளிர்சாதன அலகுகள், அதாவது குளிர்சாதன பெட்டிகள், உறைவிப்பான்கள், அதாவது ஃப்ரீசர்ஸ் போன்றவற்றை நீங்கள் சுத்தமாக மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. தரையை துடைத்தல், கூட்டுதல், கழுவுதல், பொலிஷ் செய்தல் போன்ற வேலைகள், காய்கறிகள் மற்றும் பழங்களை கழுவுதல், உரித்தல் மற்றும் வெட்டுதல் போன்ற வேலைகளும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இருக்கிறவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். கனடியன் சிட்டிசன்ஸ் அப்ளை பண்ணலாம், PR holders apply பண்ணலாம், ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி 2025 5ஆம் மாதம் 16ஆம் தேதி. மின்னஞ்சல் அட்ரஸ் இருக்கின்றது நேயர்களே, soltansolpei saltandsolpei@gmail.com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம். அல்லது நேயர்களே தொலைபேசி இலக்கம் இருக்கின்றது 902 314 1048. இந்த இலக்கத்திற்கு போன் பண்ணி கூட இந்த ஜாப் இன்கொயரியை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த வேலைக்கு நீங்கள் தொலைபேசி ஊடாக கால் பண்ணி கூட டீடைல்ஸ் எடுக்கலாம். ஸோ இதனுடைய டீடைலான ரிப்போர்ட்டை வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் அப்டேட் பண்றோம். இதுவரை வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வேலை தேடுகின்ற கனேடிய நண்பர்களையும் இதிலே இணைத்துக் கொள்ளுங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் சந்திப்போம் நேயர்களே. அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.